உன் வாழ்வு துளிர்க்கும். நீ காய்த்து பூத்து தேசத்தை கனிகளால் நிரப்பும் நாட்கள் வரும். நீ பயந்தது நடக்காது. கர்த்தர் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறவராயிருக்கிறார். இந்த உலகத்துல யார் என்னை ஆதரித்தாலும் ஆதரிக்காவிட்டாலும் கர்த்தர் என்னை ஆதரிப்பார். கர்த்தருடைய ஆதரவு எனக்கு எப்பொழுதும் உண்டு. அவர் என்னை தேற்றுவார். அவர் என் மேல் கண்ணை வைத்து ஆலோசனை எனக்கு தருவார். அந்த நம்பிக்கையோடு தான் அந்த ஓட்டத்தை நீங்களும் நானும் ஓடிக்கொண்டு இருக்கிறோம். நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமா நான் சொல்லுகிறேன், நம்பினோர் கூட ஆதரிக்காமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உன்னை என்ன செய்வார் சொல்லுங்க? கர்த்தர் என்னை ஆதரிப்பார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அறிக்கை பண்ணுங்க, வார்த்தையை அறிக்கை பண்ணிக்கிட்டே இருங்க உங்க வாழ்க்கையில. அப்பொழுது பிசாசானவன் உங்களை விட்டு ஓடி போவான். வார்த்தை என்னும் பட்டயத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தை தான் பட்டயம். இந்த வார்த்தை தான் சாத்தானை வெட்டுகிற பட்டயம். இந்த பட்டயத்தை எடுத்து நீ அனுதினமும் சாத்தானை வெட்டு.